ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம பார்க்க போற மந்திரம் அகத்திய முனிவர் அருளிய முருகன் மந்திரம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த மந்திரத்தை தினமும் நீங்க சொல்லி வந்தால் குரு பகவானின் அருள் கிடைக்கும், செவ்வாய் தோஷம் விலகும். அதோடு நமது நாக்கிலிருந்து வரும் வார்த்தைகள் அனைத்தும் சத்திய வாக்காக இருக்கும். நமது எண்ணமும் செயலும் நன்னெறிகளை நோக்கி இருக்கும். இதன் காரணமாக சமுதாயத்தில் நமக்கான ஒரு அரிய இடம் கிடைக்கும். நமது நிலையானது படிப்படியாக உயரும். நம்மீது மக்களுக்கு மரியாதை ஏற்படும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.